நானும் இறுமாப்போடு சொல்கின்றேன், கட்டுப்பாடோடு பணியாற்றினால் இருநூறு தொகுதிகளிலும் வெற்றி நிச்சயம்: கனிமொழி கருணாநிதி எம்.பி பேச்சு.
இந்த தேர்தல் வெற்றி உங்கள் கரங்களிலே இருக்கிறது என்ற அந்த ஒரு கடப்பாடோடு பணியாற்றினால் வெற்றி நிச்சயம். அண்ணன் தளபதி சொல்லுவது போல இருநூறு தொகுதிகளிலும் நிச்சயமாக, நானும் சொல்கிறேன், இறுமாப்போடு சொல்கிறேன், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.
திமுக மாநில ஆதிதிராவிடர் நலக்குழு தென்மண்டல ஆய்வுக் கூட்டம் இன்று திருச்செந்தூர் IMA மெமோரியல் ஹாலில் நடைபெற்றது. இதில் திமுக துணை பொதுச் செயலாளரும், நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி கலந்து கொண்டு திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்வில் பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி, இந்த தேர்தல் வெற்றி என்பது உங்கள் கரங்களில் இருக்கின்றது என்ற அந்த கட்டுப்பாடோடு பணியாற்றினால் வெற்றி நிச்சயம். திமுக தலைவரும், தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் சொல்வது போல் இருநூறு தொகுதிகளிலும் நிச்சயமாக, நானும் இறுமாப்போடு சொல்கின்றேன் வெற்றி நிச்சயம் வெற்றி நிச்சயம் என்று பேசினார். இந்த கூட்டத்தில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும், சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன், மீன்வளம் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, திமுக ஆதிதிராவிடர் நலக்குழு செயலாளர் கிருஷ்ணசாமி எம்.எல்.ஏ, ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் எம்.சி.சண்முகையா, விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினர் ஜி. வி. மார்க்கண்டேயன், பெருமாள் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், முன்னாள் இளைஞரணி அமைப்பாளர் பில்லா ஜெகன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
வெற்றி உங்கள் கரங்களிலே இருக்கிறது என்ற அந்த ஒரு கடப்பாடோடு பணியாற்றினால் வெற்றி நிச்சயம். அண்ணன் தளபதி சொல்லுவது போல இருநூறு தொகுதிகளிலும் நிச்சயமாக, நானும் சொல்கிறேன், இறுமாப்போடு சொல்கிறேன், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.